Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. தமிழர் திருநாளாம் பொங்கல் தின வாழ்த்துக்களுடன் இன்றைய தின திங்கட்கிழமை காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நலமா இருக்காங்களா? உங்களது அனைவருடைய நலத்தையும் எங்களுக்கு தாராளமாக நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. பொங்கலோ பொங்கலான இன்றைய தினத்திற்கான பண்டிகை தின தைப்பொங்கல் தின வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. மேலும் முழுமையான பெனிஃபிட் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க தினசரி. ஸோ அதுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தருவதற்கு இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி 2024ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தை மாத பிறப்பு தினங்க. மேலும் தைப்பொங்கல் தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ராசியிலேயே செவ்வாய் புதன் ஆகிய இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 2ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறார். 3ஆம் இடத்துல சனி பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்பட்டுள்ளாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய வகையில் ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தந்து உங்களுக்கு முயற்சிகள் அனைத்தையும் வெற்றிகரமாக மாற்றுவதற்கு நண்பர்கள், உறவினர்கள், நெருக்கமானவர்கள் பெரும்பாலானவர்கள் உதவி செய்வாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இப்பொழுது புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க. வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்றவற்றை ஒரு கனவாக வைத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அதை வாங்குறது ஒரு கனவாக வச்சிருந்தீங்கன்னா அந்த கனவு நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகுங்க. அற்புதமான ஒரு நாள். மனதில் இறை வழிபாடுகள் குறித்த நல்ல அற்புதமான உணர்வுகளும் இன்றைக்கு உங்களுக்கு நிறைய ஏற்படுங்க. இறை வழிபாடுகள் குறித்த நம்பிக்கை மற்றும் ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க ரொம்ப நாளாக வெவ்வேறு வகையில ட்ரை பண்ணி முடிக்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு கூட இன்னைக்கு நீங்க வித்தியாசமா யோசிச்சு இன்னைக்கு நல்ல தீர்வை காண முடியும். எனவே அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். குடும்பத்துல ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எனவே சிறந்த ஒரு நாளுங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. உடலில் இருக்கக்கூடிய அந்த அசதிகள், அந்த சோர்வுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கும். அதனால உடல் புத்துணர்வு பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபார ரீதியாக நீங்கள் என்ன வேணா முயற்சி பண்ணலாங்க. உங்களுக்கு பிசினஸ் ரீதியாக செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல ஒத்துழைப்புகள் டக்கு டக்குன்னு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. எனவே உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாளுங்க. பத்திரம் ரிஜிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான விஷயங்கள், பத்திரம் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க செயல்படும் போது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. எனவே அந்த மாதிரி பதிவுத்துறை சம்பந்தமான பத்திரம் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். இப்பொழுது புதிதாக சில தொழில்நுட்பங்கள் என்னென்ன வந்திருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் மேற்கொள்வீங்க. தொழில்நுட்ப தேடல் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்க பிள்ளைகளுடைய முன்னேற்றம் காரணமாக உங்களுக்கு அந்த சந்தோஷம் இன்னும் அதிகரிக்குங்க. ஏன்னா உங்க குழந்தைகள் வந்து சிறந்து விளங்குவாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப, உங்க கனவுகளுக்கு ஏற்ப உங்க குழந்தைகள் வாழ்றதை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். இப்பொழுது சுபமங்கல யோகம் கூடி வந்துள்ளதுங்க. திருமணத்திற்கான நேரம் வந்துள்ளது. எனவே உங்க வீட்டில் யாருக்காவது திருமணங்கள் நடத்தணும் அப்படின்னா இப்போ நீங்க ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடுங்க. இன்றைய தினம் பிசினஸ் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு நல்ல ஆதரவு பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. பிரச்சனைகள் நீங்கும், ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். உணவு கட்டுப்பாடு ஆனாலும் தேவைங்க. உடற்பயிற்சி நீங்க செய்யலாம். அதன் மூலமாக உடம்பு வந்து ஃபிட்டாக வச்சுக்க முடியும். அது உங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு இன்னும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. யாரோட உதவியுமே தேவையில்லைங்க. உங்களால் தனியாகவே நின்று நிறைய பணம் இன்னைக்கு சம்பாதிக்க முடியும். உங்களுடைய அந்த நகைச்சுவையான காமெடி சென்ஸ் மூலமாக, நகைச்சுவையான இயல்பு மூலமாக இன்னைக்கு நீங்க எங்கே போனாலும் சரிங்க, அந்த சூழ்நிலை எல்லாமே பிரகாசமாக மாறும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை இன்னும் காது கொடுத்து கேட்கணுங்க. குறிப்பாக உத்தியோகஸ்தர்கள், உங்கள் சக ஊழியர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் காது கொடுத்து கேட்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. நீ என்ன சொல்றது நானே கேட்கறதுலாம் இருக்கக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பிற்கினிய உங்கள் மனதை வென்ற காதலருடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் உங்களது காதலரிடம் நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிடணும்னு ரொம்ப ஆசைப்படுவீங்க. ஆனால் சில வேலைகள் அலுவல்கள் காரணமாக உங்களால் அது முடிக்க முடியாமல் போகலாங்க. இதயத்திற்கு நெருக்கமான உங்களது காதலருடன் நீங்கள் இன்றைய தினம் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது அவசரப்படக்கூடாதுங்க. நிதானித்து சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது நல்லது. ஸோ இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கணும் அப்படின்னா நிதானம் கட்டாயமான ஒரு தேவைங்க. அதன் மூலமாக காதல் வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இனிமையாக மாறுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. உடல் புத்துணர்வு பெறதுனால உங்களுக்கு சுறுசுறுப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்னைக்கு உடன்பிறப்புகள், அதாவது உங்களோட சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்குங்க. ஏன்னா உங்களுடைய குணம் என்ன, உங்களுக்கு என்ன தேவைங்கிறதெல்லாம் நீங்க சொல்லாமலேயே உங்களது உடன் பிறந்தவர்கள் தெரிந்து கொண்டு உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை அமைதி தருவாங்க, ஆதரவு தருவாங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்துல சில டிரான்ஸ்ஃபர் நீங்க எதிர்பார்த்து காத்திருந்தீங்க அப்படின்னா அலுவலக பணியாளர்களுக்கு அது எதிர்பார்த்தபடி கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு காரியங்கள் வெற்றிகளை பெறுவீங்க. தைரியமாக செயல்படுவீங்க. தைரியம் மட்டும் இல்லைங்க, தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகமாக மாறக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால அது உங்களுக்கு நல்ல ஒரு பூஸ்டப்பாக இருக்குங்க. நிறைய காரியங்களில் வந்து உங்களால் சக்ஸஸ் பெறுவதற்கான வாய்ப்புகளை அதன் மூலமாக நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு ஜிம்முக்கு போங்க, உடற்பயிற்சி செய்யுங்க, உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கோங்க. இன்னும் சிறப்பான நாளாக நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. சிறந்த ஒரு வருமானம் நீங்கள் ஈட்டக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. திருமணமானவர்களுக்கு இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையானவர் உங்களது கடந்த கால சில ரகசியங்களை வந்து நீங்க இது வரைக்கும் சொல்லாத சில ரகசியங்களை மூன்றாம் நபர் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களது கடந்த கால ரகசியங்கள் மூலமாக அவர் மனக்காயம் படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் பேசி நிதானித்து உங்களுடைய அன்பை செலுத்தி நீங்கள் புரிய வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஸோ நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள உட்காந்து பேசுங்க. கருத்து ஒற்றுமை ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெற வேண்டும். அது உங்களுக்கு இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவதற்கான வழிமுறைகள் உருவாக்கி தருங்க. அற்புதமான ஒரு நாள்ங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பண வருமானம் கூடக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைதியான ஒரு நாளாக அமைகிறது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் டார்க் ப்ளூ கலர் பயன்படுத்தலாங்க. அடர் நீல நிறம் டார்க் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 1, ஒன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் மூலம் நட்சத்திர நண்பர்கள் இருக்கீங்களோ, உங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உடலில் இருக்கக்கூடிய சோர்வுகள், டயர்ட்னஸ் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ், ரெஃப்ரெஷ்னஸ் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள். பூராடம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதுசாக சில டெக்னாலஜி சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. புதிய டெக்னாலஜிகளை நீங்கள் தேடி தேடி கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நீங்கள் பிரச்சனைகளை தீரப்பெறுவீங்க. பயணங்களும் போது கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. டெக்னாலஜி சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, வெளிவட்டார பழக்க வழக்கங்களை இன்னைக்கு உங்களுக்கு கெத்து கொடுங்க. சமுதாயத்தில் இன்னைக்கு நீங்கள் நல்லா மதிப்போடு நடத்தப்படுவீங்க. வியாபார ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். அது சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் பத்திரம் சார்ந்த டாக்குமெண்டேஷன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பெனிஃபிட் பெற முடியும். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.